ஆண்டவா, எல்லாரும் நல்லபடியா வைப்பா. நாளைக்கு பொங்கல். ஊரிலிருந்து வரவேண்டிய பேர பிள்ளை இன்னும் காணும்.
என்னங்க ஒரே புலம்பிக்கிட்டே இருக்கீங்க?
அதான் ஊர்ல வர வேண்டிய பேர பிள்ளை இன்னும் காணும்னு புலம்பிக்கிட்டே இருக்கேன்.
எல்லாம் வரக்கூடிய நேரம் தான் வருவாங்க. எனக்கு அடுப்படியில நிறைய வேலை இருக்கு. நான் போய் அதை பாக்குறேன். நீங்க புலம்பிக்கிட்டே இருங்க.
ஆமா, இந்த அடுப்படியில என்னதான் சமைப்பாங்களோ, ஒரு நாள் கூட ருசியா சாப்பிட்டதில்ல.
என்னங்க உங்க முணுமுணுப்பு?
சும்மா புலம்பிக்கிட்டே இருந்தேம்மா, நீ போ நீ போ. ச்சே, ஒரு முணுமுணுப்பு கூட சொந்தம் இல்ல. என்ன என்னமோ ஒரு பாட்டு சத்தம் மாதிரி வருது. ஒருவேளை நம்ம பேர பிள்ளை இருக்குமோ?
தாத்தா தாத்தா தாத்தா.
வாமா வாமா, உங்களை தான் எதிர்பார்த்திருந்தேன். வடிவு, யார் வந்திருக்கா பாரு.
வரேன்.
டில்லிக்கு ராஜா நானும் பாட்டி மெல்ல தட்டானே. பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி மெல்ல தட்டானே. குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகுல அறிவ நீ மறக்காதே. டில்லிக்கு ராஜா.
ஆமா, எப்ப பார்த்தாலும் இவ சொல்ற பேச்சுதான் கேட்டுட்டே இருக்கணும்.
அட என்ன கிழவா, சும்மா நொய்யி நொய்யி தள்ளு.
பாட்டி தாத்தா தாத்தா.
அவ அப்புறம் பாத்துக்கோமா, நீ உள்ள வா.
கௌசல்யா கௌசல்யா, வா வா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். இந்த ஊருக்குள்ள காலை வச்சதுமே ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆமா.
இந்த ஊர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிராமத்துலாம் அழகே அழகுதான். இங்க இருக்கிற செடி கொடிகள்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல.
ஆமா, இதுங்களா யாரு?
இவ என்னோட ஃப்ரெண்ட் ஐஸ்வர்யா, அது அவளோட தங்கச்சி ஸ்னேகா.
பாப்பா, இப்படி கொஞ்சம் வரியா?
என்ன கிழவா,
ஐஸ்வர்யானி பேரு பெருசா இருக்கனால ஷார்ட்டா வரியான்னு கூப்பிட்டேன்.
கொஞ்சம் அடங்குங்க. ஆமா, உங்க அம்மா வரலையா?
எங்க அம்மாக்கு அவங்க அப்பார்ட்மெண்ட்ல ஒரு கெட் டுகெதர் இருக்கா, அதனால அவங்க நாளைக்கு வருவாங்க.
ஓ, உங்க அம்மாவுக்கு பொங்கலோட உங்க அப்பா வீட்டு ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியமா போச்சா?
ஐயோ பாட்டி, அது அப்பா வீடு இல்ல, அப்பார்ட்மெண்ட்.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கேத்துற அவ எங்க போனா எனக்கு என்ன?
பாட்டி, பழமொழிக்கு என்ன அர்த்தம்?
பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
போதும் பழமொழி. சரி, நீ பொங்கல் ஏற்பாடெல்லாம் செய், போ போ. ஆனா போனதர மாதிரி செய்யாத.
என்ன தாத்தா?
கவர்மெண்ட்ல இருந்து பொங்கலுக்கு பணம் தராங்க வந்தாங்க. வந்தவங்க ப வந்தவங்க பொங்கலுக்கு தான் பணம் தருவா, உப்புமாக்கு இல்லைன்னு. இவ என்ன பண்ணா? ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு? இனிப்புக்கு பதிலா உப்பா அள்ளி போட்டா.
நீங்க ரொம்ப பாவம் தாத்தா.
நான் மட்டுமா பாவம்? இங்க உட்காந்துருக்க அத்தனை ஆம்பளைங்களாம் பாவம் தானே. சரி சரி, சத்தமா பேசாத, அவளை கேட்கிற போகுது. வா, நம்மளே போலாம்.
ஓகே, அடுத்த சீன்.
ஏமா கௌசல்யா, உங்க அம்மா ஏன் இன்னும் வரல? கிளம்பிட்டாளா இல்லையா?
வருவாங்க பாட்டி, வந்துட்டு இருப்பாங்க. என்ன இன்னைக்கு உங்க மருமக ரொம்ப தேடுறீங்க போல இருக்கு.
ம், அவங்க அம்மா வீட்டுக்கு நேத்தே போயிருப்பாள.
அப்படி இல்ல பாட்டி, எங்க அம்மாவுக்கும் இந்த ஊர் ரொம்ப பிடிக்கும். ஆனா
என்ன ஆனா அவனால இழுக்கிற?
ஆனா என்ன, எங்க அம்மாவுக்கு உங்களை பார்த்தாலும் ரொம்ப பயம்.
ம், பயந்துட்டாலும் வருவாள, பாத்துக்கிறேன்.
ஐஸ்வர்யா டூ பாயிண்ட் டூவா?
வாமா சில்பா, பேரழகி நினைப்பா.
மாமியார் மருமகள் சண்டே ஆரம்பிக்காதீங்க. நீ வாமா உள்ள உள்ள வா.
குட்டியா இருக்காங்க.
நீ வாமா உள்ள வந்து உட்காரு.
நான் தரையில உட்கார மாட்டேன்ப்பா.
அப்புறம் நான் ஊஞ்சல் கட்டிட்டு ஊஞ்சல்.
எனக்கு ஒண்ணு அம்மா பெரிய ஊஞ்சல்லாம் தேவையில்லை, அந்த சேரை கொண்டு வா. எங்க அத்தை கிட்ட வம்பு கிழக்கிறதே வேலையா போச்சு.
இடுப்பு உடையலையா?
இது கிழவி உன்னை வச்சுக்கிறேன்.
போதும் போதும், சண்டை நிறுத்துங்க. சரி வடிவு, நான் வந்து நான் வந்து சந்தைக்கு போறேன், ஒரு ஐம்பது ரூபாய் கொடு.
ஆத்தாயே, எதுக்கு அம்புட்டு ரூபா?
இல்ல, இந்த ஐஸ்வர்யான பொண்ணு சும்மா தானே இருக்கா, அவளும் துணைக்கு கூப்பிட்டு போலான்னு.
ஏ கிழவா, ஒழுங்கா அனுப்பிட்டு போயிட்டு வா.
சரி, நானே போயிட்டு வரேன்.
அப்புறம் என்ன இங்க மினுக்கிக்கிட்டு உட்காந்துருக்க? அவளுதான் போயிட்டால, உனக்கு என்ன இங்க வேலை? போய் வே வீட்டு வேலை கொஞ்சமாவது செய்ய.
சரி சரி.
அடுத்த சீன். ஓ, அடுத்த சீன். அடுத்த சீன்.
சரி, பொங்கல் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டியா?
பாட்டி, பாட்டி பாட்டி, பலூன் ஊதி தரீங்களா?
எனக்கு பலூன்லாம் ஊத தெரியாது பசங்களா.
ஆனா அம்மா சொன்னாங்க நீங்க எல்லாத்தையும் ஊதி பெருசா.
ஆத்தாடி, அப்படியா சொல்லி வச்சிருக்காங்க அவங்கள?
ஆமா.
அவ சொல்றதா நம்பாதீங்க, பொய் சொல்லி வச்சிருக்கா உங்கள்கிட்ட.
ஷோ ஷோ, தப்பான நேரத்துல கரெக்டா வந்துட்டா.
ஏமா சில்பா, உன் பிள்ளைங்க என்னென்ன சொல்லி வச்சிருக்க எங்களை பத்தி? நான் எல்லாத்தையும் ஊதி பெருசாக்குவேனா?
ஆமா, நான் உண்மையில கொஞ்சம் சொல்லி வச்சிருக்கேன்.
எவ்வளோ தைரியம் தான் எனக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன்.
சரி சரி.
யோ, யார் யார் இருக்கீங்க? வெளியே வாங்க.
யார் அது வெளியில? நீங்க முதல்ல உள்ள வாங்க. ஆமா, எதுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது சாப்பிடுறீங்களா?
நாங்களா இன்னும் சாப்பிட வரல. ஹலோ அசிஸ்டன்ட், ஏன் நம்ம வந்திருக்கோம்னு சொல்லு.
We're gonna build a factory in this land. Except you, everyone else has given their land. Only you're left. So when are you gonna give
ஆ, எனக்கு ஒன்னும் புரியல, கொஞ்சம் தெளிவா எடுத்து சொல்லுங்களேன்.
கொஞ்சம் தெளிவா எடுத்து சொல்லு.
We are going to build a factory in this land. Understand? Except you, everyone else has given their lands. Only you are left. So when are you gonna give this land?
எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் தமிழே எடுத்து சொல்லுங்க.
கொஞ்சம் தமிழ் எடுத்து சொல்லு.
I don't know Tamil. Better you tell.
ச்சே, ஏன்னா வந்து வேலைன்னு போட்டுன்னு தெரியல. கடவுளே கடவுளே. சரி, நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த லேண்ட்ல ஒரு பெருசா ஃபேக்டரி கட்ட போறோம். எல்லாரும் அவங்க லேண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்க மட்டும்தான் பாக்கி. இப்போ அவங்களோட லேண்ட் கொடுக்க போறீங்க.
ஐயோ ஐயோ, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க. இந்த பொங்கலுக்கு அப்புறம் நான் நிலத்தே கொடுத்துறேன்.
சரி, நான் போறேன், நான் நாளைக்கு வரேன். நீங்க கொடுக்கலனா
கொடுக்கலனா?
நாளைக்கு ஒரு புல்டோசர் எடுத்து எல்லாத்தையும் இடிச்சுவேன்.
ஐயோ,
சரி வா போலாம்.
என்ன தாத்தா, விவசாயம் கொடுத்துட்டீங்கன்னா என்ன செய்வீங்க?
என்னப்பா பண்றது, நம்மளுக்கு அப்புறம் இந்த விவசாயத்துக்கு அப்புறம் ஆளே இல்லை.
எங்க பக்கம் பேசவும் யாரும் இல்ல.
அதுக்காக விவசாயத்தை கொடுக்க முடியுமா?
அவங்கள எதிர்த்து என்ன பண்றது? எல்லாரும் கொடுத்துட்டாங்க, நம்மளும் கொடுத்துதானே ஆகணும்.
நம்ம சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம தோட்ட போனதுதான் மிச்சம்.
நீங்க கவலையே படாத தாத்தா, இனிமேல் இந்த விவசாயத்தை நாங்க பாத்துக்கிறோம். ஆமா தாத்தா, நாங்க இருக்கோம்.
உங்களுக்கு இந்த வேலை, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை?
சும்மா இருங்கம்மா, எல்லாரும் இப்படி சொல்லிட்டு தான் எப்படி? அப்புறம் விவசாயத்துக்கு யார் தான் பணம் கொடுப்பாங்க? நாளைக்கு அவங்க வரட்டும், நாங்க பேசிக்கிறோம். எல்லா நிலத்தையும் திருப்பி கொடுத்துருவோம். ஃபேக்டரி வர விட மாட்டோம். விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம்.
விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம்.
நீங்களும் சொல்லுங்க, விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம்.
விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம், விவசாயம் காப்போம்.
நீங்களும் சொல்லுங்க.
விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. விவசாயி.
நன்றி, வணக்கம்.